யாரெல்லாம் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோடு நாங்கள் உங்களோட தொடர்பு கொள்ள இந்த கார்த்திகை தீப திருநாளை இந்த நாள் ஏன் உருவாக்கப்பட்டது, எதற்காக உரு கொடுக்கப்படுகிறது, கார்த்திகை தீபம்னா என்ன, எல்லோருமே இந்த கார்த்திகை தீபத்திற்கு எதனை செய்கின்றாருங்கிறத ஒரு புதுமையான விளக்கத்தோடு இன்றைய நாள்ல சொல்ல ஆசைப்படுறாங்க. கார்த்திகை தீபம்னா என்னங்கிறதுக்கு ஒரு புதுமையான விளக்கங்கள் சொல்ல எங்க குருநாதர் ஆசைப்பட்டாராங்க. ஒரு மனிதன் தன்னை உருக்கொடுக்க எது வேண்டுங்கிற போது அவனுக்கு அந்த அறிவுங்கிற ஞானம் வேண்டும்னு சொன்னாராங்க. அந்த அறிவு எப்படி இருக்கணும்னா அதுவே அவனுடைய அறிவா இருக்கணும். அந்த அறிவு அவனுடைய ஆறாவது அறிவு, அதுவே அவனுக்கான கார்த்திகை தீபத்தின் உச்ச நிலவா இருக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. எதற்காக இந்த தீபம் எங்க ஏற்றப்படணுங்கிறத கூட இன்று வரை யாருமே உணரவே இல்லையாங்க. ஒவ்வொருத்தருமே தனக்குள்ள கிடைச்ச ஒரு ஞானத்தை எப்படி தானே பயன்படுத்தும் பொழுது தனக்குள்ள இருக்கிற இந்திரிய சக்திகள் அனைத்திற்கும் மூத்த வராகம் ஒன்று தனக்குள்ளே விளக்கம் கொடுக்குதுன்னா அந்த விளக்கத்திற்கு மறுபொருளை அறிய அவர் பல்லாண்டு காலம் போராடினாராங்க. போராடும் பொழுதெல்லாம் அவருக்குள் ஒவ்வொரு தீபமும் ஒரு ஒரு மா விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிட்டுதாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட முக்கியமான விளக்கம் தான் அவருக்கான ஒரு திலி ஒளி தீபமா ஏற்படுத்தாங்க. இந்த ஒளி தீபம் எங்க ஏற்றப்பட்டதுன்னா அவருடைய தலையின் உச்ச நிலையில ஏற்படுத்துதாங்க. இப்படி உச்ச நிலையில ஒரு தீபம் எரியும் பொழுது அதற்கான மா விளக்கம் எதுன்னு அவர் கேட்கும் பொழுது அதுதான் உங்களுடைய உச்ச பேரின்பம்னு சொல்லி அவருக்குள்ளேயே மறு விளக்கம் கொடுத்துதாங்க. சரிங்க, இந்த தீபத்தின் மறு விளக்கம் யாரெல்லாம் இன்னைக்கு ஊரெல்லாம் சுத்தி உலகமெல்லாம் சுத்தி மலைகள் எல்லாம் பல சுத்தி ஒவ்வொரு இடத்துக்கும் கிரிவலம்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் கார்த்திகை தீபத்தன்று எங்க ஏற்றப்படுகிறதுங்கன்னா மலை உச்சியில் ஏற்றப்படுதுன்னு நினைக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான உச்ச தீபம் எங்க ஏற்றப்படுதுன்னா அவர்களில் உச்சத்தில், அதாவது அவருடைய தலை உச்சியில தாங்க. கிரி என்றால் மலை என்று எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கிரி என்றா அவர்களுடைய தலைங்கிறத மறுபடியும் தலையங்கத்தின் உச்சத்தில் உன் தீபம் உனக்குள் ஏற்றப்படுகின்றது, இதை நீ கவனித்தால் போதும் உனக்குள் மாவில்யமே மறுபீடமாய் ஏற்படும்னு சொல்லி ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த உச்ச தீபத்தை ஏத்தி காமிச்சாராங்க. ஆனா இன்றைய நாள்ல எல்லாருமே கார்த்திகை தீபம்னா அவரவர்கள் வீட்டுல ஒளி தீபம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. ஒளி தீபம் வீட்டின் வாசல்ல ஏத்துறாங்க. அப்போ நமக்கு வீடு எதுங்க? நம்மளுடைய நெற்றி போட்டு தாங்க. இந்த நெற்றி போட்டு எப்படி வாசல்னு எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள உங்களுக்குள்ள அறிவுங்கிற ஒண்ண அவர் ஞானன்ற ஒளி ஏத்தி உங்களுக்குள்ளேயே நீங்க சிந்திக்க வேண்டிய அனைத்தையும் வாள் உங்களில் கொடுக்கப்பட்டதை நீங்கள் எப்படி வாழ்க்கைங்கிற ஒரு போராட்டத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்கும் அதை காட உங்களுக்குள்ள ஒரு மாபெரும் சிரட்சியை கொடுக்க பாக்குறாருங்க. ஆனா இன்று வரை இந்த அறிவு கண்ணு தான் உங்களுக்குள்ள கார்த்திகைங்கிற மூன்றாவது கண்ணை துறக்க ஆசைப்பட்டதுங்கிறத இதுவரை யாருமே யோசிக்கவே இல்லைங்க. ஒரு மனிதன் தனக்குள்ள ஏற்படுற மாற்றங்கள் இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் அதிலிருந்து ஏற்படுகின்ற ஒவ்வொரு கால சூழ்நிலைகளாகட்டும், நீங்க எதனோடு பயணிக்கின்றீர்களோ அந்த பயணமாகட்டும், இல்ல நீங்க ஒரு இடத்துலயே அமர்ந்திருக்கிறீங்க அதனுடைய விசேஷ தர்மங்களாகட்டும், எல்லாத்துக்குமே முழு காரணமா இருக்கிறது இந்த ஆறாவது கண்ணாகிய அறிவு கண்ணு தாங்க. இதுதாங்க ஆறாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதுதான் மெய்க்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதுதான் அறிவு திருக்கோவில்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் இந்த கார்த்திகைங்கிறதுக்கு 6 பெண்கள் தான் அவங்கள உரு கொடுத்தாங்க. யாரான்னு கேட்டா முருகர்னு சொல்லுவாங்க. அப்ப முருகர்னா யாருங்க? உங்களுடைய இரு புருவ மத்தியத்துல ஒரே ஒரு பொட்டு இருக்குங்க. இதுதான் மனோன்மணியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த முருகருங்கிறதுக்கு இந்த நவமணி பொக்கிஷமாகிய மனோன்மணியம் தாங்க உங்களுக்குள்ள இருக்கிற முருகரா இருக்காங்க. அப்ப முருகர்னா யாருங்க? உங்களை யார் உரு கொடுக்கின்றாரோ, உங்களுள்ளிருந்து யார் வெளிப்பட ஆசைப்படுகின்றாரோ, உங்களுள் இருந்து அந்த சிவமாய் இருந்து உங்களையும் உயிரோட்டமாய் காட்ட ஆசைப்படுகின்றாரோ அவரை தாங்க முருகர்னு சொல்லலாம். ஆனா இங்க எல்லோருமே உங்களுக்கான விருந்து எதுங்கிறத மறு விருந்து பார்க்கும் பொழுது அந்த மறு விருந்தா உங்களுக்குள்ளே இருந்து உங்களையே முழு விருட்சமாக்க ஆசைப்படும் பொழுதெல்லாம் நீங்க உங்களையே மறு விருந்துக்கு அழைக்கும் பொழுது உங்களுடைய நெற்றி பொட்டை துடிச்சு காட்டுங்க. இதுதான் உலகத்துல எல்லாரும் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களாங்க. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது எதுன்றத இங்க உணரும் பொழுது இதுதான் திருச்சிற்றம்பலம்னு சொன்னாங்களாங்க. ஏன் இதை திருச்சிற்றம்பலம்னு சொன்னாங்கிறதுக்கான காரணம், தனக்குள்ள அம்பலமா, அதாவது உங்களுடைய நெத்தியின் மைய பகுதியில அம்பலமாக ஆடிக்கொண்டிருக்கின்றது அதுவே நடராஜர், அதுவே உங்களுக்குள் அம்பலப்படுத்தக்கூடிய திருச்சிற்றம்பலம்னு எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்களாங்க. மறு விகுதிக்குள்ள நாங்க போகும்பொழுதெல்லாம் உங்களை பத்தின இந்த கார்த்திகை தீபம் திருநாள் எங்கு ஏற்றப்படும்னா, உங்களுடைய உடல் தாங்க வீடு, உள்ளம் தான் தேவாலயம்னா அப்ப அதனுடைய வாசல் எங்க இருக்குன்னா இங்க தாங்க இருக்கு. இதை தாங்க கார்த்திகை தீபத்தினெல்லாம் எல்லோருமே அவங்கவுங்க வீட்டுல வாசல்ல தீபம் ஏத்துறாங்கன்னா அப்ப இங்க ஒரு அணையா தீபம் ஒண்ணு இருக்குங்க. வீடுல ஏத்துற விளக்கெல்லாம் அணைஞ்சிரும், எத்தனை நாள் எரியுங்க. ஆனா இங்க இருக்கிற ஒரே ஒரு தீபம் உங்களுடைய இந்த உடல் அழிந்தாலும் அழியாத பெரும் செல்வமா, அறியா பெரும் செல்வமா, அறியாத பெரும் ஜோதியாவும் இருக்குங்க. அப்பேற்பட்ட ஜோதி தான் உங்களால் உங்களுக்குள்ள ஏற்றப்படுற ஒவ்வொரு காரணத்தையும் தெளிவும் கொடுக்கும், விளக்கவும் செய்யும், உங்கள் விளைவுகளுக்கு எல்லாத்துக்கும் பதிலும் உரைக்குங்க. நீங்க இதை எந்த அளவுக்கு உற்று நோக்கி உங்களுள் இருக்கும் அந்த அருட்பெரும் ஜோதியை காணும் பொழுதெல்லாம் உங்களுக்குள் மகர ஜோதியா இருந்து மறு விளக்கமும் தருமாங்க. யாருக்கெல்லாம் இந்த கார்த்திகை தீபத்தின் உங்களுடைய வாசல் இதுதான் என்று நினைக்கும் பொழுது உங்களுள் இருக்கும் அருட்பெரும் ஜோதியாகிய மாவிளக்கம் உங்களுக்கு பெரும்பாடான விஷயங்கள் அனைத்தையும் கொடுக்கட்டும். என்றும் மாறாது குருவளர் பிள்ளைகள் அனைவருக்குமே தன்னை உணர தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை உணர்ந்த பின் தன்னை ரட்சிக்க இந்த ஜோதியே போறோம். அதுதான் உங்களுக்கான கார்த்திகை தீபம்னு சொல்லி நாங்க உரு கொடுக்கப்பட்டவர்களானால் எங்களை உரு கொடுத்த குருநாதருக்கு என்றும் மாறாது கருணையும் அன்பும் என்றும் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகட்டும்னு சொல்லி இந்த கார்த்திகை திருநாள்ல உங்களுடைய அழியா பெருஞ்சோதியான இந்த நெருபொண்டு புற்றியதான் உங்களுடைய தீபம்னு ஏத்துங்க. எல்லோருக்குள்ளும் ஒளிமயமாகட்டும், எல்லோர் வாழ்வும் சிறப்பாகட்டும். ஆனந்தம் ஆனந்தம். குருவின் திருவடி பற்றிட பேரானந்தங்க.